ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்திய மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருக்கும் குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரூபாய் 93 கோடி அளவிலான நிதியை நிர்வகிக்கும் குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் முதலீட்டாளர்களின் பணத்தை கொண்டு ஃப்ரண்ட் ரன்னிங் மோசடி செஞ்சதாக சந்தேகித்து செபி அமைப்பு இந்த நிறுவனத்திற்கு சொந்தமான இடத்துல சோதனை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் செபிக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறோம், அதே போல் முதலீட்டாளர்களுக்கு தொடர்ந்து அதிகப்படியான லாபத்தை கொடுக்கறதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. செபி அதிகாரிகள் குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்திற்கு சொந்தமான மும்பை மற்றும் ஹைதராபாத் இந்த ரெண்டு இடங்கள்ல இருக்கும் அலுவலகங்களில் சோதனை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் ஃப்ரண்ட் ரன்னிங் குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. முதல்ல ஃப்ரண்ட் ரன்னிங் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். பங்கு சந்தையில் பெரிய அளவிலான பங்குகளை வாங்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா விற்கிறதுக்கோ மியூச்சுவல் ஃபண்டுகள் டீலர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடைத்தரகர்களை நம்ப வேண்டியது இருக்குது. இந்த இடைத்தரகர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை தவறாக பயன்படுத்தி லாபம் ஈட்டுறதுக்கு முயற்சிக்கிறதே இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் மோசடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் பங்கு சந்தையில் பெரிய அளவிலான பங்குகளை வாங்குறதோ அப்படி இல்லைன்னா விற்பனை செய்ய தயாராக இருக்கும் தகவல் இடைத்தரகர்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். இதனை அவங்க பயன்படுத்தி மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் சந்தைக்குள்ள நுழையும் சில நிமிடங்களுக்கு முன்னாடி அந்தந்த பங்குகளை இடைத்தரகர்கள் வாங்க தொடங்குவாங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டு பெரிய அளவில் பங்குகளை வாங்கும்போது பங்குகளின் விலை உயரும். இதனை பயன்படுத்தி இடைத்தரகர்கள் பங்குகள் விலை அதிகரித்ததுக்கு அப்புறமா லாபத்தில் பங்குகளை விற்பனை செய்வாங்க. இதே போல தான் மியூச்சுவல் ஃபண்டு பெரிய அளவில் பங்குகளை விற்பனை செய்ய இருக்கிறதாக தகவல் கிடைச்சிச்சுன்னா இடைத்தரகர்கள் அந்த பங்குகளை ஷார்ட் சேல் செய்வாங்க. அதாவது பங்குகளின் விலை குறையும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் விலை உயரும் அப்படின்ற கருத்தை உருவாக்கி பங்குகளை விற்பனை செய்வாங்க. அதுக்கப்புறமா பங்குகளின் விலை உண்மையில குறையும் போது குறைவான விலையில பங்குகளை வாங்கி லாபம் ஈட்டுவாங்க. இது போன்ற பரிவர்த்தனைகள் அவங்களுடைய சொந்த கணக்கில் செய்யாம அவங்களுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களின் கணக்கில் செய்கிறாங்க இடைத்தரகர்கள். சரி, எதனால் இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் அப்படின்றது சட்டவிரோதமானது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, இது மிகவும் தவறான வர்த்தக முறை அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பொது சந்தைக்கு வெளிவராத தகவல்களை வைத்து ஒரு புரோக்கரேஜ் முதலீட்டாளர்களின் பணத்தை பயன்படுத்தி இந்த மாதிரியான முறைகேடுகளில் ஈடுபடுவது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். முதலீட்டாளர்களின் பணத்தை சுரண்டி லாபம் ஈட்ட ரகசிய தகவல்களை இவங்க பயன்படுத்தி மொத்த பங்கு சந்தை முதலீட்டாளர்களையும் ஏமாற்றுவது பெரும் ஒரு தவறு தான். இதனால் பல முதலீட்டாளர்கள் தங்களுடைய முதலீட்டை இழக்கக்கூடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது சந்தையின் நேர்மையையும் பாதிக்குது அப்படின்றதுனால செபி அப்படின்ற அமைப்பு தற்போது கடுமையான நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. சரி, இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் முதலீட்டாளர்களை எப்படி பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் ரன்னிங் அப்படின்ற முறை வர்த்தகம் ரீட்டைல் முதலீட்டாளர்களை பல வழிகளில் பாதிக்குது. இதை ஒரு உதாரணத்துடன் சொன்னாக்க, ஒரு மியூச்சுவல் ஃபண்டு பெருமளவிலான பங்குகளை வாங்க திட்டமிட்டிருப்பதாக இடைத்தரகர்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஃப்ரண்ட் ரன்னிங் முதல்ல அந்த பங்குகளை வாங்கி குவிக்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, தேவை அதிகரித்து பங்குகளின் விலை உயருது. அதுக்கப்புறமா மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனம் பங்குகளை வாங்கும்போது அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்குது. இதன் மூலயமா முதலீட்டாளர்களின் லாபம் பாதிக்கப்படுது. இதே போல தான் மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனம் தான் வச்சிருக்கும் பங்குகளை விற்கும் போதும், அதாவது இங்கிலீஷில் செல் ஆர்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இதே போன்ற பாதிப்பு ஏற்படலாம். தற்போது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் ரன்னர் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனமாக இருக்கும்போது மக்களின் முதலீட்டு பணம் பயன்படுத்தப்படுது. இதே போல தான் மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனம் ஃப்ரண்ட் ரன்னராக செயல்படும் போது தன்னுடைய சொந்த முதலீட்டையும் பயன்படுத்திட்டு அதிக லாபம் பார்க்க முடியும். ஆனால் இது சக மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்களையும் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்களையும் பாதிக்குது. இந்த ஃப்ரண்ட் ரன்னர் மூலயமா லாபத்தை ஈட்டுவது சட்டவிரோதமான குற்றம் மட்டும் இல்லாமல் தண்டனைக்குரியது அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. இதில் ஈடுபடும் மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனங்களுக்கு அபராதம், தடை உத்தரவு போன்ற கடும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படலாம். இந்த மாதிரி நடக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்துடைய நல்ல பேர் கெட்டு போயிடும். அதே சமயத்தில் முதலீட்டாளர்கள் அவங்களுடைய பணத்தை திரும்ப கேட்குற ஒரு நிகழ்வும் நடக்கும். இது அந்த நிறுவனத்தின் நிதி நிலையை மேலும் பாதிக்கும் அப்படின்ற ஒரு கருத்து வெளிவந்திருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.